திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது நடிகர் நடிகைகள் நடித்த முதல் படம், அதை பற்றி பார்ப்போம். மக்கள் தலைவர் எம்ஜிஆர் நடித்த முதல் படம் சதி நிலாவதி. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த முதல் படம் பராசக்தி. மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் நடித்த முதல் படம் இரவும் பகலும். சிவகுமாரி நடித்த முதல் படம் காக்கும் கரங்கள். ஸ்ரீகாந்த் நடித்த முதல் படம் வெந்நீர் ஆடை. ஜெயலலிதாவின் முதல் படம் வெந்நீர் ஆடை. முத்துராமனின் முதல் படம் அரசிளங்குமரி. கே ஆர் விஜயாவின் முதல் படம் கற்பகம். ஜெயசித்ராவின் முதல் படம் குறத்தி மகன். கமல்ஹாசனின் நடித்த முதல் படம் அரங்கேற்றம். ரஜினிகாந்த் நடித்த முதல் படம் அபூர்வ ராகங்கள். ஸ்ரீபிரியா நடித்த முதல் படம் முருகன் காட்டிய வழி. ராதா நடித்த முதல் படம் அலைகள் ஓய்வதில்லை. அம்பிகா நடித்த முதல் படம் சக்காலத்தி. சிலுக்கு சுமிதா நடித்த முதல் படம் வண்டி சக்கரம். சூர்யா நடித்த முதல் படம் நேருக்கு நேர். விஜய் நடித்த முதல் படம் நாளை தீர்ப்பு. பானுப்பிரியா நடித்த முதல் படம் மெல்ல பேசுங்கள். அமலா நடித்த முதல் படம் மைதிலி என்னை காதலி. ராதிகா நடித்த முதல் படம் கிழக்கே போகும் ரயில். ஸ்ரீதேவி நடித்த முதல் படம் மூன்று முடிச்சு. விக்ரம் நடித்த முதல் படம் என் காதல் கண்மணி. சுஜாதா நடித்த முதல் படம் அவள் ஒரு தொடர்கதை. ஜெய் கணேஷ் நடித்த முதல் படம் அவள் ஒரு தொடர்கதை. பிரபு நடித்த முதல் படம் சங்கிலி. ஒய்ஜி மகேந்திரன் நடித்த முதல் படம் பார் மகளே பார். எஸ் எஸ் ராஜேந்திரன் நடித்த முதல் படம் பராசக்தி. மஞ்சுளா நடித்த முதல் படம் ரிக்ஷாக்காரன். லதா நடித்த முதல் படம் உலகம் சுற்றும் வாலிபன். விஜயகுமார் நடித்த முதல் படம் பொண்ணுக்கு தங்க மனசு. பாண்டியன் நடித்த முதல் படம் மண்வாசனை. ரேவதி நடித்த முதல் படம் மண்வாசனை. ஆனந்தபாபு நடித்த முதல் படம் தங்கைக்கோர் கீதம். விஜயகாந்த் நடித்த முதல் படம் அகல் விளக்கு. குஷ்பு நடித்த முதல் படம் தர்மத்தின் தலைவன். அர்ஜுன் நடித்த முதல் படம் நன்றி. திரிஷா நடித்த முதல் படம் மௌனம் பேசியதே. நயன்தாரா நடித்த முதல் படம் ஐயா. சிவகார்த்திகேயன் நடித்த முதல் படம் மெரினா. ஜோதிகா நடித்த முதல் படம் வாலி. சிம்ரன் நடித்த முதல் படம் ஒன்ஸ் மோர். கார்த்திக் நடித்த முதல் படம் அலைகள் ஓய்வதில்லை. சூர்யா தம்பி கார்த்திக் நடித்த படம் பருத்தி வீரன். அஜித் முதல் படம் அமராவதி. வடிவேல் நடித்த முதல் படம் என் ராசாவின் மனசில. விவேக் நடித்த முதல் படம் மனதில் உறுதி வேண்டும். நாகேஷ் நடித்த முதல் படம் தாமரை குளம். மயில்சாமி நடித்த முதல் படம் தாவணி கனவுகள். சந்தானத்தின் முதல் படம் மன்மதன். சிம்புவின் முதல் படம் அழு காதல் அழிவதில்லை. தனுஷ் நடித்த முதல் படம் துள்ளுவதோ இளமை. ஸ்ரீவித்யா நடித்த முதல் படம் டில்லி டு மெட்ராஸ். ரம்பா நடித்த முதல் படம் உழவன். கவுண்டமணி நடித்த முதல் படம் பதினாறு வயதினிலே. ரவிச்சந்திரன் நடித்த முதல் படம் காதலிக்க நேரமில்லை. காஞ்சனா நடித்த முதல் படம் காதலிக்க நேரமில்லை. ராஜஸ்ரீ நடித்த முதல் படம் காதலிக்க நேரமில்லை. சத்யராஜ் நடித்த முதல் படம் சட்டம் என் கையில். ரம்யா கிருஷ்ணன் நடித்த முதல் படம் வெள்ளை மனசு. முரளி நடித்த முதல் படம் பூவிலங்கு. குயிலி நடித்த முதல் படம் பூவிலங்கு. யோகி பாபு நடித்த முதல் படம் யோகி. சின்னி ஜெயந்தி நடித்த முதல் படம் கை கொடுக்கும் கை. சரோஜாதேவி நடித்த முதல் படம் மகாகவி காளிதாஸ். நடிகர் நடிகைகள் அவர்கள் நடித்த முதல் படத்தை பற்றி அறிந்து கொண்டோம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.